அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எப்போதும் ஒரே மாதிரி மாலை கட்டாமல் வித்தியாசமான முறையில் எருக்கம்பூக்களை வச்சு மாலை கட்டுறது எப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த மாலை கட்டுறதுக்கு தரமான எருக்கு பூக்களை கலெக்ட் பண்ணிக்கலாம். எருக்கு பூக்களில் விஷத்தன்மை கொண்ட பால் இருக்கும். அதனால தண்ணியில் இரண்டு நிமிடம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்ச பூக்களை நல்லா அலசி எடுத்துக்கலாம். ஊற வச்சு எடுத்த பூக்களில் பால் இருக்காது. பூவின் காம்புகளை கத்திரிக்கோலால் வெட்டி எடுத்துக்கலாம். பூவின் ஒரு இதழை அடர்த்து எடுத்து விட வேண்டும். இதுபோல மாலை கட்டுவதற்கு தேவையான எல்லா பூக்களிலும் ஒரு இதழை அகற்றி விட வேண்டும். பேப்பர் டேப் நன்றாக ஒட்டக்கூடியது, அதனால இந்த டேப்பை எடுத்துக்கலாம். நூலின் மேல இதுபோல ஒட்டிக்கலாம். இந்த முறையில் இதழ் அகற்றாத ஒரு பூவை முதலில் கோர்த்து கொள்ள வேண்டும். இது ஒரு வித்தியாசமான புதுமையான எருக்கு பூமாலை. இந்த முறையில் இதழ் அகற்றிய பூக்களை வரிசையாக கோர்க்க வேண்டும். பலவிதமான பூக்களை வைத்து பலவிதமாக கட்டிய பூமாலை வீடியோக்கள் jeyka Tamil சேனலில் உள்ளது. இந்த முறையில் பூவில் நூலை கரெக்டாக குத்தி எடுக்க வேண்டும். அப்போதுதான் இந்த மாலையை கரெக்டாக கட்ட முடியும். இதுபோல வரிசையாக பூக்களை குத்தி கோர்த்து கொள்ளலாம். இந்த மாலையை கட்டி முடித்த பின் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். பூக்களை ஒன்றோடு ஒன்று கரெக்டாக ஜாயிண்ட் பண்ணணும். கரெக்டாக ஜாயிண்ட் ஆனாதான் இந்த மாலையை அழகாக கட்ட முடியும். இந்த மாலையோட ஸ்பெஷல் என்னன்னா, இந்த மாலை கட்ட கட்ட ஸ்ட்ரைட்டாக வராது, வளைஞ்சி மாலை ஷேப்லேயே வரும். விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது எருக்கு பூ மாலை. இந்த முறையில் கோர்த்தால் மட்டுமே பூக்கள் ஒன்றோடு ஒன்று கரெக்டாக பொருந்தும். இது ஒரு அழகான புதுமையான பூமாலை. ட்ரை பண்ணி பாருங்க. இது போல பூக்களை வரிசையாக ஒன்றோடு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி கொள்ள வேண்டும். மாலை எவ்வளவு நீளம் வேண்டுமானாலும் கட்டலாம். இந்த மாலையை ஈஸியாக கோர்க்கலாம். கோர்த்து முடித்த பிறகு பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்கும். பூக்களை ஒன்றோடு ஒன்று ஜாயிண்ட் பண்ண பண்ண மாலை ஷேப்பிலேயே வளைந்து வரும். பூக்களை ஒன்றோடு ஒன்று இடைவெளி இல்லாமல் டைட்டாக பொருத்தணும். எருக்கு பூக்கள் வேண்டும் என்பவர்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது.
இந்த மாலையின் பின்புறமும் அழகாக இருக்கும். விநாயகருக்கு உரிய விசேஷமான நாட்களில் எருக்கம் பூக்களை வீட்டிலேயே இதுபோல மாலை கட்டி விநாயகப் பெருமானுக்கு சாற்றி வழிபடலாம். புதுவிதமாக கட்டிய பூமாலை வீடியோக்கள், விதவிதமான பூக்களை கொண்ட வீடியோக்கள் பல jeyka Tamil சேனலில் உள்ளது. மாலை எந்த அளவு நீளம் வேண்டுமோ அந்த அளவு கட்டிய பின் இரண்டு முடிச்சு போட்டு எக்ஸ்ட்ரா நூலை கத்திரிக்கோலால் வெட்டி கொள்ள வேண்டும். இதுபோல எருக்கு பூக்களை மாலையாக கட்டி விநாயகப் பெருமானுக்கு சாற்றி வழிபடும் போது ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் அனைத்தையும் அருள்வார் விநாயகப் பெருமான். இந்த மாலையின் முன்புறமும் அழகாக இருக்கிறது, பின்புறமும் அழகாக இருக்கிறது. விநாயகருக்கு மிகவும் உகந்தது எருக்கு பூக்கள். இந்த பூக்களை வைத்து மாலையாக கட்டி விநாயகருக்கு சாற்றி வழிபாடு செய்ய நினைத்த காரியம் எளிதில் நிறைவேறும். நூறு தடைகள் வந்தாலும் தடைகளை நீக்கி செயல் வெற்றி ஆக்கி தருபவர் விநாயகப் பெருமான். இந்த முறையில் மாலை கட்டுவோம், விநாயக பெருமானுக்கு சாற்றுவோம், விநாயக பெருமானின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.